அதே மாதிரி தான் நீங்க யாரை நம்பி நம்பி போனீங்களோ அது வீணா போச்சு அப்படின்னு வருத்தத்தோடு வந்திருக்கீங்களோ அவங்க இன்னும் பேசிக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கணும். பேசிக்கிட்டே இருந்தால் தான் மக்கள் தெளிவாக புரிஞ்சுப்பாங்க. மக்கள் எல்லாம் ஆதரவு கொடுக்க மாட்டாங்க. எதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சூரியனை பார்த்து என்னன்னு உங்களுக்கு தெரியும். அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை நமக்கு. இதை தரக்குறைவாக பேச பேசத்தான் இன்றைக்கு உங்களிடத்துல இருந்து எல்லாரும் இங்கே வந்துகிட்டு இருக்காங்க. பாருங்க, இந்த கூட்டத்தை பார்த்தாலும் தெரியும். இன்றைக்கு சில கட்சிகளை பார்க்கிறோம், தொடங்கிய உடனே ஆட்சிக்கு வருகிறோம், ஆட்சிக்கு வருவோம் என்று சொல்லக்கூடிய நிலை இன்றைக்கு நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் தான் அடுத்த ஆட்சி, நாங்கள் தான் அடுத்த முதல்வர் என்று சில அநாத நிலையை சுற்றி கொண்டிருக்கிறவர்களெல்லாம் இன்றைக்கு அதை பிதற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நான் யார், எப்படிப்பட்டவர், எந்த கட்சி, எந்த கட்சி தலைவர் என்றெல்லாம் சொல்ல விரும்பல. காரணம், அவர்களுக்கெல்லாம் நான் அடையாளம் காட்டுவதற்கு நான் தயாராக இல்லை. அதுதான் உண்மை. அவர்கள் பெயரை சொல்லி இந்த மேடைக்கு உரிய அங்கீகாரத்தை, இந்த மேடைக்குரிய கௌரவத்தை நான் குறைத்துக் கொள்ள விரும்பல. அதான் உண்மை. அதை எனக்கு புரிந்துங்க. நானாக இருந்தாலும் சரி, தம்பி உதயநிதியாக இருந்தாலும் சரி, அண்ணன் துரைமுருகனாக இருந்தாலும் சரி, என்ன சொன்னோம்? மாற்று கட்சி தான் சொன்னோம். அந்த கட்சியுடைய பேரை கூட சொல்ல எங்க வாய் வரல. காரணம், எத்தனையோ கட்சி இருக்கு, எத்தனையோ கட்சி பேரை சொல்றோம். ஆனா இந்த கட்சியின் பேரை சொல்ல நாங்கள் மறுப்பதற்கு என்ன காரணம்? உண்மையிலே ஒரு அரசியல் கட்சியாக இருந்து, மக்களுக்காக பாடுபட கட்சியாக இருந்து, உழைக்கக்கூடிய கட்சியாக இருந்து, உண்மையிலேயே தமிழனுக்காக பாடுபட கட்சியாக இருந்தால் நான் சொல்லலாம். வேஷம் விட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நான் அடையாளம் காட்ட விரும்புறது தான் உண்மை. இந்த ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், உங்களால், தமிழ்நாட்டு மக்களால் அங்கீகரிக்கப்பட்டு இன்றைக்கு நான் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்றைக்கு நம்முடைய ஆட்சி திராவிட மாடல் ஆட்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. திராவிட மாடல் ஆட்சி என்றால் என்ன என்று கேட்பவர்களுக்கு ஒரே ஒரு பதில், இங்கே கூடியிருக்கிற நீங்க தான் இது அடையாளம். இதுதான் திராவிட மாடல். திராவிட மாடல் சொன்னாவே சிலருக்கு ஒரே கோபம் பொத்துக்கிட்டு வருது, வீர ஆவேசம் வருது. ஆவேசம் வரட்டும், கோபம் வரட்டும், இப்படி சொல்ல சொல்லதான் திராவிட மாடல் மாடல் நாங்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்போம். அதுக்காக நாங்கள் பயந்துட்டு போய் மூலையில் ஒடுங்கிட மாட்டோம். நீங்க சொல்ல சொல்லத்தான் கழகம் மேலும் வளர்ந்து கொண்டிருக்கு. நீங்க இப்படி இதை தரக்குறைவா பேச பேசத்தான் இன்றைக்கு உங்க இடத்துல இருந்து எல்லாரும் இங்க வந்துகிட்டு இருக்காங்க. பாருங்க, இந்த கூட்டத்தை பார்த்தாலும் தெரியும். பேசணும். நான் கூட பல நேரங்கள் சொல்வது உண்டு, கவர்னர் ஆளுநராக இருக்கக்கூடிய கவர்னர் அவர்கள் தேவையில்லாத வேலையெல்லாம் செய்கிறாரு, நம்ம எதிர்த்து பேசிக்கிட்டே இருக்காரு, திராவிடன்கிற சொல்லுக்கு எதிர்ப்பதமா பேசிக்கிட்டு இருக்கிறாரு, ஆரியத்துக்கு ஆதரவா பேசிக்கிட்டு இருக்கிறாரு, இப்படி மதத்தை மையமா வச்சு பேசிட்டு இருக்கிறாரு, என்னெல்லாம் வருத்தப்படுவது உண்டு. பேசட்டும், அவர் பேச பேசதான் நமக்கு ஆதரவு ஜாஸ்தி ஆகுது. அதனால சில பேர் கவர்னரை மாற்றுங்க மாற்றுங்கன்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் சட்டமன்றத்துல நான் கவர்னர் மாற்றுங்க தீர்மானம் போட்டிருக்கிறோமா?
நாங்கள் போடல, தீர்மானமே போடலை. அவர் இருக்கணும், இருந்தால் தான் திமுக இன்னும் வளருது. அடுத்த கவர்னர் வரைக்கும் சட்டமன்றத்துக்கு வரணும். ஆளுநர் உரையை நாங்கள் கொடுப்போம், அதை எடுத்து படிக்காம வெளியில போகணும், அதையும் பார்க்கணும், அதை மக்கள் பார்க்கணும். நான் பிரதமரிடத்திலும் அமித்ஷாவிடத்திலும் இங்கிருந்து ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன், தயவுசெய்து கவர்னரை மாற்றவே மாற்றாதீங்க, அவரே இருக்கட்டும். இதுதான் உண்மை. அதே மாதிரி தான் நீங்கள் யாரை நம்பி நம்பி போனீங்களோ அது வீணா போச்சு அப்படின்னு வருத்தத்தோடு வந்திருக்கீங்களோ அவங்க இன்னும் பேசிக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கணும். பேசிக்கிட்டே இருந்தால் தான் மக்கள் தெளிவாக புரிஞ்சுக்குவாங்க. மக்கள் எல்லாம் ஆதரவு கொடுக்க மாட்டாங்க. எதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சூரியனை பார்த்து என்னன்னு உங்களுக்கு தெரியும். அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை நமக்கு. நாம நம்ம வேலையை பார்ப்போம். நமக்கு மக்கள் நம்மை நம்பி நம்ம இடத்துல நாம் தந்த வாக்குறுதிகளை உறுதிமொழிகளை நம்பி நம்ம இடத்துல ஆட்சி ஒப்படைச்சிருக்கிறாங்க. ஆக அந்த உறுதிமொழிகளெல்லாம் படிப்படியாக நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். நான் தொடர்ந்து வாரத்திற்கு 2 நாட்கள் ஒவ்வொரு மாவட்டமாக சென்று கொண்டிருக்கிறேன். அப்படி செல்லுகிற போது அரசு நிகழ்ச்சி மட்டுமல்ல, கட்சி நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்கிறேன். அரசு நிகழ்ச்சிகள், கட்சி நிகழ்ச்சி மட்டுமல்ல, செல்லுகிற வழியெல்லாம் சாலையின் இருமுறைகளும் மக்களை சந்திக்கிறேன். பெண்கள், ஆண்கள், இளைஞர்கள், முதியவர்கள் வரிசையாக நின்று கொண்டு, இரு பக்கமும் நின்று கொண்டு என்னை வரவேற்கிற அந்த காட்சியை பார்க்கிற போது மீண்டும் சொல்கிறேன், 7வது முறையாக நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சிக்கு வரும் என்ற அந்த உறுதியை இந்த நேரத்தை எடுத்து சொல்கிறேன். காரணம் என்ன? இன்னைக்கு எத்தனை சாதனைகள் நாம் எண்ணி பார்க்கிறோம், திட்டங்களை பார்க்கிறோமே. ஒவ்வொரு வீட்லையும் நம்முடைய ஆட்சியின் பலனை இன்னைக்கு அனுபவிச்சுட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா வீட்லையும், ஒவ்வொரு வீட்லையும் இன்னைக்கு ஏதாவது ஒரு திட்டத்தின் மூலமாக அந்த வீட்டில் பல பலன் கிடைச்சிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, பேருந்துல அவங்க பயணம் செய்வதற்கு இலவசமாக போகலாம். அது ஒரு அருமையான திட்டமாக இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. தேர்தல் நேரத்தில் அறிவிச்ச திட்டம். அதே மாதிரி உரிமை தொகை, கலைஞர் உரிமை தொகை 1000 ரூபாய் வழங்கி கொண்டிருக்கிறோம். அதுவும் தேர்தல் நேரத்தில் அறிவிச்ச திட்டம். அந்த திட்டத்தில் கூட இன்னும் கொஞ்சம் அங்கங்கே மிச்சம் குறை இருக்கு, நான் இல்லைன்னு மறுக்கல. அந்த குறை இன்னும் 2-3 மாசத்துல தீர்த்து வைக்கப்படும் என்று நம்முடைய துணை முதல்வர் அவர்கள் சட்டமன்றத்தில் உறுதி கொடுத்திருக்கிறார்கள். அது உண்மைதான். அதை தொடர்ந்து ஆரம்ப பள்ளிக்கூடங்கள் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவிகள் கல்லூரிக்கு செல்லுகிற போது அவர்களுக்கு வசதி இல்லாத காரணத்தினால் அவர்கள் படிப்புக்கு செல்ல முடியாத சூழ்நிலை வருகிறது என்பதை அறிந்து புரிந்து அவர்கள் அத்தனை பேரும் கல்லூரிக்கு வர வேண்டும் என்ற உணர்வோடு மாதம் மாதம் 1000 ரூபாய் புதுமை பெண் என்ற திட்டத்தின் அடிப்படையில் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
மாணவிகளுக்கு மட்டுமா, மாணவர்களுக்கு கிடையாதா என்ற ஒரு கேள்வி வந்தது. உடனே மாணவர்களுக்கு உண்டு, தமிழ் புதல்வன் என்ற திட்டத்திலே மாணவர்களுக்கு 1000 ரூபாய் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதேபோல் காலை உணவு திட்டம், அந்த திட்டம் என்பது மதிய உணவு திட்டமாக நீதி கட்சியுடைய தலைவர்கள் ஒருவராக இருந்த தியாகராய அவர்கள் அந்த திட்டத்தை தொடங்கி வச்சிருந்தாலும், பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் அந்த திட்டத்தை செழுமைப்படுத்தி கொஞ்சம் விரிவுபடுத்தி இருந்தாலும், மறைந்த எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக வந்தபோது சத்துணவு திட்டமாக அதை மாற்றினாலும், அது உண்மையான சத்துணவாக இருக்க வேண்டும் என்று தலைவர் கலைஞர் அவர்கள் சத்துணவு முட்டையோடு கலந்த சத்துணவை தந்தார்கள். இப்போ மதிய உணவு திட்டம் மட்டுமல்ல, மதியம் வழங்கப்படக்கூடிய திட்டம் மட்டுமல்ல, காலையிலையும் ஒரு திட்டத்தை ஏற்படுத்தி காலை உணவு திட்டம் என்ற திட்டம் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த திட்டத்தை பார்த்து இன்றைக்கு பல மாநிலங்கள் மட்டுமல்ல, வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் அந்த திட்டத்தை பார்த்து நாங்கள் நிறைவேற்றப் போகிறோம் என்று கனடா நாட்டிலே இன்றைக்கு அது நிறைவேற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆக இப்படி பல்வேறு திட்டங்களை நாம் நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். எதற்காக இதெல்லாம் உங்களுக்கு சொல்றேன்னா, இதெல்லாம் நீங்கள் மக்களிடத்துல இந்த தேர்தல் 1.5 வருஷம் தான் இருக்கு, 1.5 வருஷத்துல தேர்தலை சந்திக்க போறோம். யார் யாரோ ஏதோ பேசிக்கிட்டு இருக்கலாம், அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம சாதனைகளை மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதை நினைவுபடுத்தினாலே போதும். 200 இல்லை 234 தொகுதியிலும் நாம் தான் வெற்றி பெறுவோம் என்ற ஒரு சூழ்நிலை அமையும். அதற்கு நீங்கள் எல்லாம் துணை நிற்க வேண்டும். அந்த பணியை நிறைவேற்றி தருவீர்கள் நம்பிக்கை எனக்கு நிரம்ப இருக்கிறது. உங்களை எல்லாம் பார்க்கிற போது உள்ளபடியே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அது அண்ணா அறிவாலயத்திற்கே வந்திருக்கிறீங்க, கலைஞர் அரங்கத்திலே வந்து குழுமி இருக்கிறீங்க. இந்த கலைஞர் அரங்கத்தில் திரண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்து வருக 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 என்று தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.